நான்காம் நிலை இணையும் பார்வையில் சிதறும் சோகம். நண்பர்கள் கடவுள் கொடுத்த கொடை, தாய் கொடையாக வந்த கடவுள். இயேசுவின் குரல். ஓ என் அருமை சகோதர சகோதரிகளே, என் தாய் கண்ணீர் வடிப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்களா? பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட என் அன்னை இரத்த கண்ணீர் வடிக்க வைக்க உங்களுக்கு எப்படி இந்த மனம் வந்தது? என் தாயைப் போல இன்று எத்தனை தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள்? குடித்து குடித்து வாழ்வை பாழாக்கும் கணவன்மார்களால் இன்று எத்தனை குடும்பங்கள் குட்டி சுவராகி போகின்றது. நண்பா, தாயின் கண்ணீர் சக்தி வாய்ந்தது. என் தாயின் கண்ணீரை நீ துடைக்க நினைத்தால் உன்னை சுற்றி வாழும் தாய்மார்களின் கண்ணீரை முதலில் துடைத்துவிடு. சிந்தனை. எத்தனை விறகுகள் வந்து விழுந்தாலும் அணையாத நெருப்புதான் தாய். எத்தனை நதிகள் வந்து கலந்தாலும் நிரம்பாத கடல்தான் தாய். அன்று அனாதையாக ஆட்டிடை மத்தியில் அன்புக்கு உரு கொடுத்த தாய். பன்னிரண்டு வயது சிறுவனை தேடித்திரிந்த தாய் இதோ முப்பத்தி மூன்று வயது வாலிபனை தேடித் திரிகிறார். இரத்த காலடிகள் இயேசு சென்ற பாதையை பறைசாற்ற குமரி அழுகின்றாள். தன் உள்ளத்தை வாள் ஊடுருவினாலும் இவ்வுலகத்தை விடுதலை ஊடுருவ வேண்டும் என்கிற கனவு வரிகளை விழிகளில் எழுதி கல்வாரிக்கு தன் மகனை அனுப்பி வைக்கிறார். அன்பு தாய்மார்களே, தன்னையே முழுவதுமாய் தலைவனுக்கு தந்து தரணிக்கும் தந்திட மரியின் மைந்தன் விட்டு சென்ற பணியினை தொடர எத்தனை பேர் நமது பிள்ளைகளை சென்று வென்று வா மகனே மகளே என்று வாழ்த்தி பிறர் நல பணிக்காக வீர திலகமிட்டு அனுப்பி வைக்கின்றோம். சிந்திப்போம். லட்சியத்தாய் மரியாளை போன்று நாமும் வாழ முயற்சிப்போம். ஜெபம். தாயும் தந்தையுமான இறைவா, உடைந்த நெஞ்சோடு உதிர்ந்த உறவுகளாக சிதைந்து போன எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் உமது அன்பின் ஒளியை ஏற்றி சுமந்து காக்கும் பெற்றோராய் சுமைகளை குறைக்கும் பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். ஆமேன்.